ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபமே ஜெயம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் தொடர்ந்து ஜெபித்து வருகிற வண்ணமாக இந்த நாளிலும் ஒரு சில குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். முதலாவதாக, இந்த நாட்களில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பிள்ளைகளுக்கு பப்ளிக் எக்ஸாம் நடைபெறுகிறது. அதாவது இன்று முதல் 12ஆம் வகுப்புக்கும் வருகிற புதன் முதல் 11ஆம் வகுப்புக்கும் நடைபெறுகிறது. பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். பைபிள்ல சொல்கிற வண்ணமாக, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். பிள்ளைங்க எவ்வளவு படிச்சிருந்தாலும் இந்த நாட்கள்ல பிள்ளைங்களுக்கு எந்த சோர்வுகளோ பலவீனங்களோ கஷ்டங்களோ குடும்பங்களோ எந்த பிரச்சனைகளும் வராதபடி பிள்ளைங்க நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும். அதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அப்படியே யாவரும் கண்களை மூடி அப்பாவை நோக்கி பார்ப்போம். அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே ஏசப்பா, +1 +2 பிள்ளைங்க எக்ஸாமுக்காக எழுதி கொண்டிருக்கிற, எழுத காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரத்துல நாங்கள் தந்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் பிள்ளைகள் ஆண்டவரே ஏசப்பா ஆயத்தமா இருக்கிறாங்க ராஜா. என் தேவன் நீர் ஆண்டவரே ஏசப்பா அப்பா அவர்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவீராகப்பா. இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா வந்து இந்த ஆண்டவரே ஏசப்பா எக்ஸாம் எழுதும் போது பிள்ளைகளுக்கு ஆண்டவரப்பா படித்தது எதுவுமே மறக்க கூடாதுப்பா. ஞானத்தின் ஆவினால் நீங்க நிரப்புவீராக ஏசப்பா. ஞாபக சக்தியை கட்டளையிடுங்க ராஜா. படித்திருக்கிற எல்லா பாடங்களும் பிள்ளைங்களுக்கு நல்ல ஆண்டவரே ஏசப்பா அது ஞாபகத்துக்கு வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எக்ஸாம் எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே உங்க ரத்த கோட்டைகளை நீ பாதுகாத்துக் கொள்வீராக ராஜா. பிள்ளைங்க போகும்போது, எக்ஸாமுக்கு போகும்போது வரும்போதோ என் தேவன் நீங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாள் எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிற ஆண்டவரே ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரத்துல தந்து நாங்க ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாள் எழுதுன எக்ஸாம் ஆண்டவரே ஏசப்பா நல்லபடியா எழுத கிருபை செய்திருக்கீங்க, உங்களுக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாள் எக்ஸாம் எழுதிட்டு வந்து பிள்ளைங்க அடுத்த படிக்கும் பொழுது தகப்பனே சோர்ந்து போய் விடக்கூடாதுப்பா. இந்த நாள் எக்ஸாம் ஒழுங்கா எழுதல, நான் எப்படி அடுத்த எக்ஸாம் எழுதுவேன்னு சொல்லிட்டு சோர்ந்து போகாதபடி அந்த ஆண்டவரே ஏசப்பா பாசிட்டிவா அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஞானங்களை எங்க பிள்ளைங்களுக்கு நீங்க கட்டளையிட வேணுமாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எங்கள் பிள்ளைகளை உங்க கரத்துல தருகிற தகப்பனே, சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்த தேவன் ஏசப்பா ஆண்டவர் இந்த நாள்ல பிள்ளைகளுக்கு ஞானங்களை ஆண்டவர் ஏசப்பா நீங்க கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும் என்ற வசனத்தின்படி அப்பா ஞானமானது உங்களிடத்துல இருந்து வருகிறது தகப்பனே. அதை எங்கள் பிள்ளைகள் கேட்டு பெற்றுக்கொண்டு அதை ஆண்டவர் ஏசப்பா தங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏசப்பா ஆண்டவர் ஏசப்பா அதை நடத்தும்படியாக நீ கிருபை பாராட்ட வேணுமா ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உங்க கரத்துல தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எபினேசர் நீதானையா, இதுவரை நடத்தினீரே. எபினேசர் நீதானையா, இதுவரை நடத்தினீரே. எல்ரோய் எல்ரோய் எங்களையும் கண்டீரே, எப்படி நாங்கள் நன்றி சொல்வோம். எல்ரோய் எல்ரோய் எங்களையும் கண்டீரே, எப்படி நாங்கள் நன்றி சொல்வோம். நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி அப்பா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி அப்பா. அப்படி இரண்டாவதாக இந்த நாள்ல பல நேரங்கள்ல பிள்ளைங்க என்ன செய்யறாங்கன்னா, எக்ஸாமுக்கு படிக்கும் போது பிள்ளைங்களை பலவீனங்கள் தாக்குது. கடைசி நேரத்துல அந்த பயத்திலேயே அவங்களுக்கு பலவீனங்கள், காய்ச்சல் வந்துடுது. இன்னும் பல விஷயங்கள் பிள்ளைகளை நெருங்குகிற இந்த நாட்கள்ல எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய ரத்தம் அவர்கள் மேல் பூசப்படணும். அவருடைய ரத்தம் எல்லா வியாதிகளையும் பலவீனங்களையும் நீக்கி அவர்களை சுத்திகரிக்குமா. அதனால நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எக்ஸாம் எழுதுகிற எங்களை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே உங்க ரத்த கோட்டைக்குள்ள நாங்கள் வைத்து பாதுகாத்துக் கொள்கிறோம் தகப்பனே. அப்ப எந்த பலவீனங்களும் எந்த வியாதிகளும் எங்க பிள்ளைகளை நெருங்க கூடாது ராஜா. நீர் வேலி அடைப்பீராக தகப்பனே. அப்ப நீங்க வேலி அடைங்கப்பா. எந்த பலவீனங்களும் எங்க பிள்ளைங்களை அணுக கூடாது ராஜா. நீங்க பலவீனங்களை மாற்றி போடுங்கப்பா. இதுவரை பலவீனங்கள் பட்டிருந்தாலும் பரவாயில்லப்பா, இந்த எக்ஸாம் சிக்னஸ் எங்க பிள்ளைங்களுக்கு வரக்கூடாது ராஜா. உடைய கரத்துல எங்க பிள்ளைங்களை தருகிறோம் தகப்பனே. அப்பா நீர் ஞானத்தை கொடுக்கிற தேவன், நீர் பலனை கொடுக்கிற தேவன். எங்கள் பிள்ளைகளை நீர் ஆட்கொள்வீராக ராஜா. உங்க பலத்தால நீங்க ஆட்கொள்ளுங்கப்பா. இந்த நாட்கள பிள்ளைகளுக்கு இருக்கிற பலவீனத்துல உங்க கிருபை அன்று எங்க பிள்ளைகளுக்கு பூரணமாய் விளங்கட்டும் ராஜா. என் தேவன் நீர் பலப்படுத்துவீராக. பிள்ளை எக்ஸாமுக்கு சோர்வு இல்லாம அன்று உற்சாகமாய் படிக்கட்டும்ப்பா. இதுவரை படித்த எல்லா பாடங்களும் உங்க ரீகால் பண்ணும்போது தகப்பனே எதுவுமே உங்களுக்கு மறந்து இருக்க கூடாதுப்பா. எல்லாவற்றையும் தேவன் தாமே நீர் ஞாபகப்படுத்த வேண்டுமாக ஜெபிக்கிறோம். உங்க கரத்துல நாங்க தந்து நாங்க ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நீர் பலப்படுத்துவீராக ராஜா. தலைவலிகளுக்கு, காய்ச்சலுக்கு, இந்த நாட்கள் ஆண்டவரே ஏசப்பா ஜலதோஷங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா இன்னும் பல ஆண்டவரே நோய்களுக்கு எங்க பிள்ளைகளை நீங்க விலக்கி பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். உங்க கரத்துல நாங்கள் தந்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. பலவீன நேரங்களை உங்க கிருபை அவர்கள் பூரணமாய் விளங்குவதாக ராஜா. என் தேவன் நீர் பலப்படுத்துவீராகப்பா. அப்படியே மூன்றாவதாக பல நேரங்களை நம்ம நியூஸ்ல பாக்குற மாதிரி பிள்ளைங்க எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது வீட்டுல ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். எல்லா வருஷமும் அப்படி ஒரு கடினமான சூழ்நிலைகளை எங்கோ ஏதோ ஒரு பிள்ளை ஏதோ ஒரு மகன் அதை சந்திக்கிற சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். அதற்காக ஜெபிக்க போகிறோம். வீடுகளை வேலி அடைக்கிறோம் ஏசப்பா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. பிள்ளைங்க எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது நாங்க ஒவ்வொரு வருஷமும் இந்த நியூஸ் நாங்க கேள்விப்படுறோம்ப்பா. எக்ஸாம் எழுதிட்டு வரும்போது வீட்டுல அப்பா இல்ல, அம்மா இல்ல, இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை ஒவ்வொரு வருஷமும் நாங்க கேள்விப்படுகிற தகப்பனே. பிள்ளைகள் நொந்து போய் தகப்பனே, எனக்கு எக்ஸாம் எழுதணும், நான் எங்க அப்பாவை நான் இழந்துட்டேன், எங்க அம்மாவை நான் இழந்துட்டேன்னு சொல்லிட்டு வேதனையோட நிற்கிற சூழ்நிலைகளை ஒவ்வொரு வருஷமும் நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம் தகப்பனே. இந்த நாட்கள நீர் ஆண்டவரே ஏசப்பா அந்த மாதிரி சூழ்நிலைகள் எங்க தேசத்துல நடக்க கூடாதுப்பா. எக்ஸாம் எழுதுற ஒவ்வொரு வீட்லயும் அவர்கள் குடும்பங்களே நீர் வேலி அடைப்பீராக. சத்துருவானவன் பிள்ளைகளை தொடாதபடி ராஜா என் தேவன் நீங்க வேலி அடைக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம். உங்க கரத்துல நாங்க தந்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. எல்லா வருஷமும் நாங்க கேட்கிற அந்த செய்திகள் இந்த நாட்கள்ல இந்த துர் செய்திகள் எங்கள் காதுகள் எட்டாதபடி என் தேவன் நீர் பாதுகாப்பீராக ராஜா. என் தேவன் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எங்கள் பிள்ளைகளையோ எங்கள் பிள்ளைகளுடைய பெற்றோர்களையோ சொந்தங்களையோ பந்தங்களையோ சத்துருவானவன் தொடக்கூடாது ராஜா. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே நாங்கள் சுட்டெரித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை எங்கள் பிள்ளைகளுடைய குடும்பங்களையோ தொடாதபடி என் தேவன் நீர் வேலி அடைப்பீராகப்பா. எங்க பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பிள்ளைகள் மன வேதனைக்கு ஆளாகி விடக்கூடாதுப்பா. பல கனவுகளோட எக்ஸாம் எழுதுவாங்கப்பா. நான் இவ்வளவு மார்க் எடுத்தா எனக்கு இங்க இவ்வளவு கட் ஆஃப் கிடைக்கும், இவ்வளவு மார்க் எடுத்தா எனக்கு ஃப்ரீ சீட் கிடைக்கும், இன்னும் பல எண்ணங்களோட அவங்க ஆண்டவரே இயேசுப்பா உங்களுடைய எதிர்காலத்துல நோக்கி கால் எடுத்து வைக்கிறாங்க ராஜா. என் தேவன் தாமே அப்பா நீர் குடும்பங்களை வேலி அடைப்பீராக ராஜா. எந்த பலவீனங்களோ எந்த ஆண்டவரே ஏசப்பா கெட்ட காரியங்களும் அந்த வீடுகளுக்குள் நடக்காதபடி என் தேவன் நீர் வேலி அடைப்பீராக. யோபுவையும் அவனை சுற்றிலுள்ள யாவுக்கும் வேலி அடைத்த என் தேவன் தாமே இவர்களுக்கு சுற்றினான எல்லாவற்றிற்கும் என் தேவன் நீர் வேலி அடைப்பீராக. உங்க கரத்துல நாங்கள் அப்பா நாங்க தந்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே இன்னும் கடைசியாக ஆண்டவரே எக்ஸாம்க்கு பிள்ளைங்க நிறைய பேர் ஆண்டவரே ஆண்டவரே ஏசப்பா பஸ்ல போறாங்கப்பா, நடந்து போறாங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா ஆட்டோ இந்த மாதிரி நிறைய பேர் ஆண்டவர் வாகனங்களை போகிறத நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. விபத்துக்கு எங்க பிள்ளைகளை வேலி அடைப்பீராக ராஜா. எக்ஸாம் நாட்கள் ஆண்டவரே ஏசப்பா எங்க பிள்ளைகளை நீங்க வேலி அடைங்க ராஜா. எந்த விபத்துகளோ நாசங்களோ மோசங்களோ இன்னும் மழைனால எக்ஸாம் ஸ்டாப் பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகளோ எதுவும் வரக்கூடாது ராஜா. என் தேவனீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக ராஜா. எங்க பிள்ளைகளை நீங்க வேலி அடைங்கப்பா. உங்க வேலிக்குள்ள அவர்களை கட்டல ஆண்டவரே ஏசப்பா அவர்கள் இருக்கட்டும் தகப்பனே. ஒரு விசை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராகப்பா. இந்த நாள்ல எழுதியிருக்கிற எக்ஸாம் நிமித்தம் பிள்ளைங்க கண் கலங்கி விடக்கூடாதுப்பா. எக்ஸாம் பேப்பர் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ஈஸியா இருக்கட்டும் தகப்பனே. ஆண்டவரேப்பா நீங்க ஆண்டவரே ஏசப்பா அவங்களுக்கு தெரியாதது அவங்கள்ட்ட ஆண்டவரே ஏசப்பா அவங்களுக்கு நீங்க சொல்லி கொடுங்க ராஜா. என் தேவன் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துங்க. நீங்க இதை படித்தது அவர்கள் ஞாபகத்துக்குள் வரட்டும் ராஜா. எந்த பிள்ளைங்களும் ஃபெயில் ஆகுறேன்னு பயம் அவர்களுக்கு வந்து விடக்கூடாது. ஒரு பாசிட்டிவ் வைப்போட அவங்க எக்ஸாம் எழுதட்டும்ப்பா. அவங்க தாட் பாசிட்டிவா இருக்கட்டும் ராஜா. ஆண்டவரே ஏசப்பா, வசனத்தின்படி அவர்கள் ஆயத்தமா இருக்கிறாங்கப்பா ஆண்டவரே ஏசப்பா. ஆனா ஜெயம் வருவது உங்கள்ட்ட இந்த பரத்துல இருந்து ஜெயம் வருகிறது ஏசப்பா. நீர் அவர்களை வேலி அடைப்பீராக. இந்த நாள் எங்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வைத்தீங்க, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் செய்ய போகிற அற்புதங்களுக்காக, அதிசயங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.